இறந்துட்டாருன்னு அவருடைய அக்கா மகன் வந்து சொல்கிறார்ல சுந்தரேசன்,
என்ன அட்டாக் வந்தாலும் சுவாமிஜி நின்று அவரோட உயிரை தியாகம் பண்ணி.
பிரசங்கம் பண்ணும்போது இரண்டு நாளுக்கு முன்னாடி சனாதன தர்ம தர்மத்துக்காக தியாகம், உயிர் தியாகம் செய்தார். சரிப்பா, உயிர் தியாகம் செய்யட்டும். குறிப்பிட்டு என்னைக்கு அவர் இறந்தார், எந்த நிமிடத்தில் அவர் இறந்தார், இறந்ததுக்கான வந்து காட்சி பதிவு ஏதாவது இருக்கா, அவர் இறந்த உடலை என்ன பண்ணாங்க, கைலாசான்னு ஒரு நாடு இருக்கா முதல்ல? இப்போ திடீர்னு இப்போ ஏதோ இந்த சிவாஜி படத்தில் வர மாதிரி இருக்குது, மொட்டை அடிச்சுட்டு எம்ஜிஆர் வருவார். இப்போ அந்த மாதிரி nithyananda வந்து கேட்டால் எல்லாத்தையும் கிராப்லாம் பண்ணிக்கிட்டு ஒரு ரெமோ மாதிரி, அன்னியனில் வர ஒரு ரெமோ மாதிரி வந்தாருன்னு வச்சுங்களேன்.
நார்மலாவே ஒரு ரெமோ தான்.
காதில் பூ சுற்றுற வேலை வேணாம். கைலாய நாடுன்னா அந்த நாடுக்கான ஆதாரத்தை கொடுங்க. ஆதாரமும் இல்லை, கற்பனை நாடுன்னு சொல்லப்படுது. அப்போ இங்கே விசாரிக்க வேண்டிய நபர் இருக்கிறாங்க. நாம் வெறும் ரஞ்சிதாவை மட்டும்தான் விசாரிக்கணும்னு நினச்சோம். இப்போ சுந்தரேசனும் சேர்த்து விசாரிக்கணும். பார்க்கல, சொத்தும் கேள்விக்குறி இருக்கு, ஆளும் கேள்விக்குறி இருக்கு.
சொத்தும் கேள்விக்குறியா இருக்கு, ரஞ்சிதாவும் கேள்வி.
இப்போ ரஞ்சிதாவுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, அது வேற இப்போ பிரச்சனை. இப்போ அப்புறம் இதே ஒன்று ரெண்டு நாள் மூணு நாலு நாள் கழிச்சுன்னு கேட்டால் ரஞ்சிதாவும் வந்து உயிர் தியாகம் பண்ணிட்டாங்க சொன்னால் அதையும் நம்பணும் நம்ம. இங்கே என்ன காதில் என்ன கடுக்க நான் போட்டுக்கிறோம் நம்ம. அப்போ நமக்கு இன்னும் சந்தேகம் இருக்குது, அவர் இன்னும் உயிரோட கூட இருக்கலாம்.
ரியலோன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பத்திரிகையாளர் திரு cheguvera அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் தமிழ். வணக்கம்.
nithyananda விஷயத்தை பத்தி ப்ரீவியஸாவே நம்ம வந்து பேசியிருக்கோம்.
ம்
இப்போ தெரியக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, nithyananda அவர்கள் இறந்துட்டதா அவருடைய அக்கா மகன் சுந்தரேசன் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து வீடியோ மூலியமா வந்து சொல்லியிருக்காரு. அப்ப இறந்துட்டாரு அப்படின்னா அவருடைய நாலாயிரம் கோடி ரூபாய் சொத்து எங்கே அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்து கேட்டிருக்காங்க.
ம் ம்
அந்த நாலாயிரம் கோடி சொத்து கைலாசாவில் இருக்கக்கூடிய ரஞ்சிதா கையில தான் இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்திருக்கு. இன்னும் சொல்ல போனால் அவருடைய இறந்துட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் கூடவே இருக்கு. அவங்க சொன்னாலும் இறந்ததுக்கு உண்டான என்ன ப்ரூஃப் அப்படிங்கிற மாதிரியான விஷயமும் கேட்கிற மாதிரி இருக்கு. என்ன பின்னணியில் நடந்திருக்கு
ஒரு விஷயம் நான் முதல்ல சொல்கிறேன். இப்போ நீங்கள் கேட்டீங்களா அந்த கேள்வியிலேருந்து சில கேள்வி இருக்குது எனக்கு. முதல்ல இந்த சுந்தரேசன்றவர் வந்து nithyanandaவோட அக்கா மகன். நான் என்ன கேட்குறேன், இந்த சுந்தரேசன் இதுக்கு முன்னாடி எங்கேயாவது எப்பயாச்சும் இவர் பேசியிருக்காரா?
நமக்கு தெரியுமான்னு கேட்குறீங்க.
பேசியிருக்கலாம், அந்த இதை டிவோட்டிஸ்க்கு ஒன்றா தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் பொதுவான பார்வைக்குன்னு கேட்டால் இப்படி ஒரு அக்கா மகன் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் பேர் வந்து சுந்தரேசன்ற அந்த இது வந்து நமக்கு தெரியாது, இது வரைக்கும் தெரியாது. இப்போ இந்த செய்தி வந்த பிறகு தான் வந்து வைரலான பிறகு சுந்தரேசன்றவர் அக்கா மகன் அவர் வந்து டிக்ளேர் பண்ணுறாரு என்னென்னா வந்து nithyananda வந்து இறந்து போயிட்டாரு, ரெண்டு நாளைக்கு முன்னாடி இறந்து போயிட்டாருன்னு ஒன்று. சார் ரைட், அப்படியே அவர் சொன்ன மாதிரி கூட இறந்து போனதாக கூட இருக்கட்டுமே, நம்ம எதிர்பார்க்கலை அப்படின்னு. அப்போது அவர் வந்து எந்த நிலையில் இறந்தார், என்னைக்கு இறந்தார் அந்த ஒரு கேள்வி. ரெண்டு நாளைக்கு முன்னாடி போகிற போக்கில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி இறந்துட்டார் அப்படி சொல்ல முடியாதுல்ல. என்னைக்கு தேதி என்னைக்கு தேதி இறந்தார், எந்த நிமிடத்தில் அவர் இறந்தார், இறந்ததுக்கான வந்து கேட்டினா வந்து பார்த்தீங்கன்னா ஆதாரம் என்ன?
அதான் சிவராத்திரி அன்னைக்கு வீடியோலலாம் வந்தாரு nithyananda.
வீடியோவில் யார் வந்தது? nithyananda சார். நான் கேட்குறது அது கிடையாது. nithyananda வந்து எப்பவுமே வந்துட்டு இருக்கிறார் சார் மூணு வருஷமா. ஆனால் எல்லாமே க்ரீன் மேட்டில் போட்டு அதை வந்து பழசை ஓட்டிட்டு கிடக்குறாங்கன்னு நான் தான் சொல்கிறேன்ல.
கிராஃபிக்ஸா?
எல்லாமே கிராஃபிக்ஸ், ஏற்கனவே பழைய வீடியோ வச்சு உருட்டிட்டு இருக்கிறாங்க. நான் இப்போ கேட்குறது என்னன்னு கேட்டால், இறந்துட்டாருன்னு அவருடைய அக்கா மகன் வந்து சொல்கிறார்ல சுந்தரேசன், குறிப்பிட்டு என்னைக்கு அவர் இறந்தார், எந்த நிமிடத்தில் அவர் இறந்தார், இறந்ததுக்கான வந்து காட்சி பதிவு ஏதாவது இருக்கா, அவர் இறந்த உடலை என்ன பண்ணாங்க, இயற்கை மரணமா அல்லது வந்து கேட்டினா வந்து ஏற்கனவே சொல்லப்படுற மாதிரி கேட்டினா வந்து அது அந்த இறப்புக்கு வேற யாராவது காரணம் இருக்கிறாங்களா, இயற்கையான மரணமா, இப்படி பல கேள்விகள் இருக்குல்ல சார்.
இயற்கை மரணமா?
இந்த கேள்விக்கெல்லாம் பதில் எங்க? இந்தியா மாதிரியான ஒரு வளர்ந்த நாடுகளில்
அது கைலாச நாடு.
நான் சொல்கிற கைலாசான்றதே கற்பனை நாடான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. முதல்ல அடிப்படையில் ஒரு கேள்வி சார், கைலாசான்னு ஒரு நாடு இருக்கா முதல்ல?
அவங்க அப்படித்தானே சொல்றாங்க. அவங்க அப்படித்தானே சார் சொல்றாங்க.
அவங்க சொல்கிறாங்க சார்.
இந்துக்களுக்காக ஒரு நாடே உருவாக்குறோம்.
சார் அவங்க சொல்கிறாங்க அந்த நாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சார் இங்கே வந்து முதல்ல ஒரு விஷயம் கேட்டான், இங்கே இந்தியாவில் இந்தியாவில் பிறந்து இந்தியாவில் தமிழ்நாட்டில் திருவண்ணாமலையில் பிறந்து வளர்ந்தவர் சொல்லப்படுற அந்த nithyananda இங்கே பல குற்றங்கள் செய்ததாக வந்து தகவல் இருக்குது. அவர் மேலே வந்து கேட்டினா வழக்குகளும் இருக்குது. அப்போ வழக்கில் இருக்கிற ஒரு நபர் வந்து இங்கேருந்து தப்பி ஓடி போயிட்டு கற்பனையான ஒரு நாட்டை சொல்லி அந்த நாடு எங்கே இருக்கிறதுன்னு டிக்ளேர் பண்ணாமல் ஒரு கூட்டங்களை வச்சுக்கிட்டு அதுக்கு பிறகு இங்கே வந்து கேட்டால் வீடியோக்கள் மூலமாக மட்டுமே வந்து ஒரு தகவலை பரப்பிட்டு கைலா நாடு ஒரு நாடு இருக்குது, அந்த நாட்டில் வந்து கரன்சி வெளியிட்டிருக்கிறாரு, பாஸ்போர்ட் வெளியிட்டு என்னென்னோ பல விஷயங்கள் சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து உண்மையா ஒரு கேள்வி. இப்போ இன்றைக்கி சொல்லக்கூடிய இந்த சுந்தரேசன் வந்து இந்த செய்தியை வெளியிட்டிருக்காருன்னா இவர் எங்கே இருக்கிறாரு, இந்த சுந்தரேசன்றவர் எங்கே இருக்கிறாரு?
அவரும் ஆன்மீகத்துல தான் இருக்காரு.
இப்போ நான் கேட்குறேன், இப்போ திடீர்னு இப்போ ஏதோ இந்த சிவாஜி படத்தில் வர மாதிரி இருக்குது. இப்போ சிவாஜி படத்தில் அப்படி தான் வந்து அவர் வந்து தப்பி போயிடுவார் ரஜினி, ஸ்ரீ எம்ஜிஆர் வருவார். இப்போ அந்த மாதிரி nithyananda வந்து கேட்டால் எல்லாத்தையும் கிராப்லாம் பண்ணிக்கிட்டு ஒரு ரெமோ மாதிரி அன்னியனில் வர ஒரு ரெமோ மாதிரி வந்தாருன்னு வச்சுங்களேன், சொல்கிறேன் நான்.
நார்மலாவே ஒரு ரெமோ தான்.
எதுவுமே எதுவுமே கண்ணால் கண்ணில் காட்டாமல் என்ன கண்ணாமூச்சா நடக்குது இங்கே? நான் கேட்குறேன், இந்தியா மாதிரி ஒரு வளர்ந்த நாட்டில் இந்த மாதிரியான ஒரு தகவல் இருக்கிறதே வந்து அசிங்கம் சார், அவமானம் இது.
அப்ப நாலாயிரம் கோடி
நீங்கள் நாலாயிரம் கோடிக்கு போயிட்டீங்க. முதல்ல நாலாயிரம் கோடின்றதே உண்மையான்னு கேட்குறேன் நான். அதை தாண்டி இருக்குன்ற நான். பத்து லட்சம் டிவோட்டிஸ் இருக்கிறாங்க சார், ஃபாலோயர்ஸ் இருக்கிறாங்க அவருக்கு. ரெண்டாவது கேட்டு நீங்கள் சொல்கிறீங்க பிரபலமான ஒரு ஃபினான்ஷியல் பத்திரிகை வந்து சொல்லுது என்னன்னு கேட்டினா பத்தாயிரம் கோடின்னு சொல்லுது. இன்னும் சில பேர் சொல்கிறாங்க ஒரு லட்சம் கோடி. முப்பத்தி மூன்று நாடுகளில் கிளைகள் இருக்குது.
பிரான்ச்சஸ்.
ஆமாம், முப்பத்தி மூன்று நாடுகளில் ஆயிரத்தி இரநூறு கிளைகள் இருக்குது, ஒரு லட்சம் கோடிக்கு மேலே சொத்துக்கள் இருக்குது அப்படின்னு தகவல் சொல்கிறாங்க. எது உண்மை? நீங்கள் சொல்கிற நாலாயிரம் கோடி திபு திபுன்னு ஓடி வந்து அவர் ரெண்டு நாளைக்கு முன்னாடி இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி நான் நான்காயிரம் கோடிகளை தான் அந்த ஊடகங்கள் விவாதிக்குது. ஆனால் உண்மையில் ஒரு லட்சம் கோடின்னு சொல்கிறாங்க. எது உண்மை?
பிரபலமான பத்திரிகை பத்தாயிரம் கோடின்னு சொல்லுது. எது உண்மை? நாலாயிரம் கோடின்னு சொல்லி முடிவு பண்ணது யார்? பல கேள்விகள் இருக்குல்ல. நான் சொல்றது ஒன்னே ஒன்று தான், என்னன்னு கேட்டா, முதல்ல அவர் இறந்துட்டாருன்னா முதல்ல இருக்கிறாரா இல்லையான்றது ஒரு கேள்வி இருந்தது. இப்போ இறந்துட்டாருன்னு சொல்றீங்க. சரி, இறந்துட்டாருன்னா அதுக்கான ஆதாரங்கள் வேணும்ல. போகிற பக்கத்தில் வந்து கேட்டால் அது வந்து nithyananda வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவர் இறந்துட்டாருங்க அப்படின்னு சொன்னால் அது என்ன பண்ணீங்க? இறந்து போன பாடி என்ன பண்ணீங்க? ஏதாவது சர்டிஃபிகேட் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் இந்த கைலாய நாட்டில் ஏதாவது தாசில்தார் ஏதாவது சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்களா அவர் இறந்ததுக்கு? சொல்லுங்க. ஏதாவது வேணும்ல சார். சும்மா போகிற பக்கத்தில் என்ன இங்கே காதில் கடற்கடை போட்டிருக்கேன். இதில் வேற ஒரு ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் பார்க்குறேன்னு கேட்டால் அவர் போலி சாமியார். ஏய், சாமியாரே இங்கே போலின்னு சொல்லிட்டு இருக்கிறோம் நாங்கள் இங்கே. அதுக்கப்புறம் போலி சாமியார்னு வேற வந்து ஒரு முத்திரை குத்துறீங்க.
சார், இந்த இடத்துல மறுபடியும் அவர் ஏதாவது நீங்க சொல்ற மாதிரி வேஷத்தை மாத்திக்கிட்டு இந்தியாவுக்குள்ள வர்றதுக்கு எதுவும் பிளான் பண்றாரோ?
சார், நானே சொன்னேன், முதல்ல இங்கேருந்து இந்தியா விட்டு வெளியே போனாருன்னு சந்தேகம் இருக்குது சார். முதல்ல இந்தியா விட்டு வெளியே போன மாதிரியும் ஒரு கைலாயான ஒரு நாட்டை உருவாக்குன மாதிரியும் அங்கே இப்படியான ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கற்பனை கதை தான், புனையப்பட்ட கதையாக இருக்குன்ற நான். அதுக்கே ஆதாரம் நீங்கள் வந்து கேட்டு கேட்குறீங்க. இந்தியா உள்ளே வந்தாருன்னா அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வர முடியுமான்னு கேட்குறீங்க. முதல்ல வெளியே போனதுக்கே ஆதாரம் இல்லை சார். ஏதாவது ஒரு காட்சி பதிவு வேணும் இல்லை. நீங்கள் கடல் நீங்கள் விமானத்தில் போனீங்கன்னா, ஆகாய வழியாக போனீங்கன்னா உங்களுக்கு எப்படியும் பதிவாகும், கேமராக்களில் பதிவாகும். கடல் வழியாக போனால் கூட பார்த்தீங்கன்னா வேறு இன்னொரு நாட்டில் இருந்தீங்கன்னா அந்த நாடு வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரியான ஒரு கிரிமினல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிரிமினல், அதாவது வழக்கு இருக்குன்னு தான் நான் சொல்கிறேன், கிரிமினல் நான் சொல்ல, வழக்கு இருக்குது. ஏன்னா டிவோட்டிஸ்க்கெலாம் ரொம்ப புண்படுறாங்க. இப்போ பல பேர் என்ன க என்ன சுற்றி வளைச்சானுங்க ரெண்டு நாளாக. இந்த கமெண்ட்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்து பொய் சொல்கிற அதை சொல்கிற சொல்லிட்டு. இன்றைக்கி சுந்தரேசன் சொல்லியிருக்கேன், நான் என்ன பண்ணுவானுங்க? நான் இன்னும் இறந்து போயிட்டாருன்னு சொன்ன மாதிரி சொன்னேன். நான் இருக்கிறாரா இல்லையான்னு கேள்வி தான் நான் கேட்டேன். ஆனால் இப்போ என்னன்னு கேட்டால் வந்து இறந்து போயிட்டாருன்னு சொல்கிறான். இப்போ சுந்தரேசன் என்ன பண்ணுவானுங்க இவனுங்க? இந்த கமெண்ட்டில் வந்து டிவோட்டிஸ்லாம் நான் கேட்குறேன், நமக்கு இழிவுபடுத்தணும்னு நோக்கம் இல்லை சார்.
அக்கா பையன் வேற,
நான் இன்னும் சொல்கிறேன், போலி சாமியார்னே சொல்லக்கூடாதுன்ற நான். சாமியார் அவ்வளோதான், அவன் போலி உண்மைன்றது யார் கண்டுபிடிக்கிறதுங்க? ஸோ நமக்கு வந்து அந்த வேலை கிடையாது சார். அவன் போலி சாமியாரா உண்மை சாமியாரான்றதெல்லாம் அவன் கேட்டான். ரெண்டாவது அவன் மேலே வழக்கு இருக்குதுன்னா ஒரு குற்றவாளியா இல்லையான்றதெல்லாம் நாம் பேச முடியாது. நான் கேட்டது ராஜசேகரன்றவர் ஒருத்தர் இருந்தார், திருவண்ணாமலையில் பிறந்தார்.
கோர்ட்டு தான்
அவர் நித்யானந்தாவை வந்து தன் வந்து ஒரு சாமியாராக தன்னை அடையாளப்படுத்திக்கிட்டார். அவர் எங்கே என்ன பண்ணாங்க? காதில் பூ சுத்துற வேலை வேணாம். கைலாய நாடுன்னா அந்த நாடுக்கான ஆதாரத்தை கொடுங்க. ஆதாரமும் இல்லை, கற்பனை நாடுன்னு சொல்லப்படுது. அப்போ இங்கே விசாரிக்க வேண்டிய நபர் இருக்கிறாங்க. நாம் வெறும் ரஞ்சிதாவை மட்டும்தான் விசாரிக்கணும்னு நினச்சோம். இப்போ சுந்தரேசனும் சேர்த்து விசாரிக்கணும். விசாரிச்சா உண்மை தெரிய போகுது. உண்மையை சொல்லிட்டு போக வேண்டியதானே சார். இதை சொத்தை எவனா எடுத்துகிட்டு போகிறான்?
சார். அந்த ஒரு கேள்வி தான் இருக்கு. அந்த நாலாயிரம் கோடி சொத்து ரஞ்சிதா கையில போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அக்கா பையன் சுந்தரேசன் பேர்.
இப்போ நான் கேட்குறேன், ஜெயலலிதா அவர்களுக்கு எவ்வளோ சொத்துக்கள் இருந்து ஏதாவது தெரியுமா?
பல கோடி மதிப்பு.
இருந்தது. கடைசியாக அந்த அம்மா மேலே நாற்பது ரூபா விழுந்துச்சு. யாரோ ஒரு தொண்டர் தூக்கி போட்டால் நாற்பது ரூபா இருந்துச்சு. அவங்க கிட்ட அந்த சொத்துக்கள் என்னாச்சு? அந்த பரம்பரை வீடுகளை விட்டுருங்க, அவங்க குடும்பத்துக்கு போயிடுச்சு, அது வேறு விட்டுருங்க. அவங்க அக்கா அண்ணன் மகளுக்கு போயிடுச்சு, அது நம்ம போயஸ் கார்டன் வீட்டை பேசலாம். கேட்பாரற்ற சொத்து இருக்குல்ல, இந்த சாமியார்களுடைய சொத்துலாம் வந்து கபலீகரமாயிடும். அந்தந்த நாட்டில் இருக்கிற அவன் அவன் சுருட்டிப்பான். முப்பத்தி மூணு நாட்டில் இருக்குது மரங்கள், அங்கங்கே சொத்துக்கள் இருக்குல்ல, அங்கங்கே வங்கி கணக்கு இருக்குல்ல அந்தந்த நாட்டில், அதெல்லாம் அவன் அவன் அப்படி அப்படியே கொள்ள அடிச்சுப்பானுங்க, அவ்வளோதான். திருச்சி வரைக்கும் கயிறுன்னு கேட்டலாம், பிடுங்கின வரைக்கும் கொல்லின்னுவாங்களா, அந்த மாதிரி அவன் அடிச்சுட்டு போயிடுவான், அவ்வளோதான். இப்போ நான் கேட்குற கேட்டால் அவன் சொத்தை பற்றி கவலை என்ன, இதுதான் யதார்த்த நிலை.
இவ்வளோ சொத்து இருந்து கூட அவன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன கதியானான்னே தெரியல. சொந்தம் இருக்கிற ஒரே ஒரு சொந்தம் அவன் தான் ஸ்டேட்மெண்ட்டே சொல்கிறான். போகிற போக்கில்னு கேட்டால் வந்து ஏதோ பிரசங்கம் பண்ணும்போது இரண்டு நாளுக்கு முன்னாடி சனாதன தர்ம தர்மத்துக்காக தியாகம், உயிர் தியாகம் செய்தார். சரிப்பா, உயிர் தியாகம் செய்யட்டும், ஒரு டீட்டெயில் கொடு, என்னைக்கு எந்த நிமிஷம் எங்கே செத்தாரு. நீங்கள் சொல்கிறதெல்லாம் நம்பிட முடியுமா? நீங்கள் இன்னொரு நாட்டுக்கே கூட ஒரு அதிபராக கூட இருக்கட்டும் சார், அதுக்கு ப்ரீவியஸ் அவர் எங்கே இந்தியாவில் வந்து அவர் மேலே ஒரு வழக்கு இருக்குல்ல, இந்திய பிரஜையாக இருந்திருக்கிறார்ல, டீட்டெயில் இல்லாமல் சொன்னால் எப்படி? எல்லா மீடியாலையும் வந்து கேட்டால் அவர் சொன்னது தான் போட்டுட்ருக்கு. டீட்டெயில் வரணும்ல அவர்கிட்ட இருந்து, டீட்டெயிலே இல்லை. அப்போ நமக்கு இன்னும் சந்தேகம் இருக்குது, அவர் இன்னும் உயிரோட கூட இருக்கலாம். நம்ம பார்க்கல இல்லை சார் தமிழ், அவர் டா வந்து டெட் பாடி எதுனா பார்த்தோமா? நம்ம பார்க்கல.
சொத்தும் கேள்விக்குறியா இருக்கு,
சொத்தும் கேள்விக்குறி இருக்குது, ஆளும் கேள்விக்குறி இருக்குது.
ரஞ்சிதாவும் கேள்வி.
இப்போ ரஞ்சிதாவுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, அது வேற இப்போ பிரச்சனை. இப்போ இப்போ ரஞ்சிதா இப்போ ஏன்னா இப்போ இவ்வளோ நாள் பேசாத சுந்தரேசன் வந்து இப்போ இதுக்கு முன்னாடி எல்லாம் ரஞ்சிதா தான் பேசுவாங்க. இப்போ ரஞ்சிதா வந்து பிரைம் மினிஸ்டர், இப்போ ரஞ்சிதாவையும் காணும். அப்புறம் இதே ஒன்று ஒரு ரெண்டு நாள் மூணு நாலு நாள் கழிச்சுன்னு கேட்டால் ரஞ்சிதாவும் வந்து உயிர் தியாகம் பண்ணிட்டாங்க சொன்னால் அதையும் நம்பணும் நம்ம. இங்கே என்ன காதில் நம்ம கா கடுக்க நான் போட்டுக்கிறோம். நம்ம நமக்கு வந்து யாரையும் இழிவுபடுத்தணும்னு நோக்கம் கிடையாது. இதில் பெரிய புலனாய்வு செய்யணுன்ற வந்து நமக்கு அதுக்கு வேலையும் கிடையாது. ஏன்னா வந்து இவரே நித்யானந்தாவே வந்து நான் வந்து சிங்கம் புலியை வந்து பறக்க வைப்பேன்னாராம். இது சிங்கம் புலியை வந்து விலங்குகளை கூட நான் வந்து பறக்க வைக்க முடியும் என்னால் அப்படின்லாம் சொல்லி நிறைய சித்து விளையாட்டுலாம் பண்ணதெல்லாம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்னாராம் இல்லையா?
சிங்கம் புலி.
அவர் எழுதின பல விஷயங்கள் இருக்குது, உங்களுக்கு தெரியும். எல்லாம் இந்த சாமியார்லாம் இப்படி தான் எழுதுவானுங்க. என்னென்னு கேட்டால் இதை சொன்னாலும் கோவம் வருது. ஜன்னலை திற, காற்று உள்ளே வரட்டும், கதவை திற, எல்லாம் ஒரு மாதிரியான டைட்டிலாக இருக்கும். பழைய இந்த மலையாள படங்கள் டைட்டில் மாதிரி இருக்கும். பழைய படங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி. அத்தனைக்கும் ஆசைப்படு, ஆசையை ஒழிச்சிருங்கன்னு சொன்னார் புத்தர். இவங்க என்ன அத்தனைக்கும் ஆசைப்படு, ஊரில் இருக்கிற எல்லாத்துக்கும் ஆசைப்படு, இப்படி தான் டைட்டில் வச்சு தான் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறவங்களை வந்து பார்த்தீங்கன்னா மூல செலவு பண்ணி அவனுக்கிட்ட சொத்தையெல்லாம் ஆட்டையை போட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா லட்சம் கோடி சொத்து இருக்குன்றாங்க உலகம் முழுவதும், முப்பத்தி மூணு நாடுகளில். எவ்வளோ குறுகிய காலத்தில் அவரே சொல்லியிருக்கிறாரு, நான் ஒன்றும் கிடையாது, நான் ஒரு வெங்க பையன், பெருமாள் கோயிலில் உண்டை கட்டி வாங்கி சாப்பிட்ட பையன் நான் அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. அப்படிப்பட்ட ஒரு மனிதர் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெஞ்சில் ஈரத்தோடு தான் நம்ம பார்க்குறோம் இந்த விஷயத்தில். நம்ம அவர் எப்படின்னா இருந்துட்டு போட்டோம் சார், nithyananda வணங்கினவன் பாரு, ஏமாந்தவன் பாரு, நமக்கு அதை பற்றி ஒன்றும் இல்லை. நம்ம கேட்குறது ஒன்றே ஒன்று தான் கேட்டால் மீடியாவோட கடமையை நம்ம செய்கிறோம்.
ஓகே,
நீங்கள் ரைட் இறந்துட்டாருன்னு சொல்கிறீங்க, சரிங்களா, ஆழ்ந்த அனுதாபங்கள். அடுத்த கேள்வின்னு கேட்டால் அவருடைய உடல் என்னாச்சு, அந்த டீட்டெயில் மட்டும் கேட்குறோம், அவ்வளோதான். இப்போ ஒரு படத்தில் சொல்லுவார், வடிவேலு நினைக்கிறேன், ஒரு படத்தில் கண்ணாத்தா எப்படி செத்தா அப்படி ஒரு கேள்வி வைப்பார். இன்னொரு படத்தில் முதல் மரியாதையாக நினைக்கிறேன், பாரதி ராஜா படம் முதல் என்ன, எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும்.
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும்.
இப்படி தான் கேட்க வேண்டியதாக இருக்குது இந்த கேள்வியை. உள்நோக்கெல்லாம் நமக்கு ஒன்றும் இல்லை தமிழ், நமக்கு என்ன உள்நோக்கம் இருக்குது சொல்லு பார்க்கலாம். வியாபார நோக்கம் கூட நமக்கு கிடையாது.
ஒரு கேள்வி தானுங்க. என்ன நம்ம கேட்குற கேள்வி, அப்போ நம்ம கேட்டப்போ தான் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் எல்லாம் கேட்குது. இங்கே யூடியூப்பை ரொம்ப கவலைப்படுத்தி பேசுகிறோம்லாங்கிறாங்க. இப்போல்லாம் தலைவர்களாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போல்லாம் இது யூடியூப்னா என்னங்க? யூடியூப் யூடியூபர் இது யூடியூப்னா ரொம்ப கேவலம். யூடியூப்னா யூடியூப்ல எடுத்து பேசுறப்ப தான் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவே பேசுது. எதையும் குறைச்சி தலைவருனே இப்போ சொல்கிறாங்க யூடியூப் யூடியூப் யூடியூப்லன்னா ஒரு உங்களெல்லாம் அடையாளம் காட்டுறதே வந்து தலைவராக காட்டுறதே யூடியூப் தான். ஆனால் நமக்கு வந்து யூடியூப்ன்றதோ மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலோ கிடையாது. ஊடகங்கள் அந்த கடமையை செய்து கேட்குறாங்க. அது எந்த சேனல்னா இருக்கட்டும் சார், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவாக இருக்கட்டும், அது வந்து யூடியூபாக இருக்கட்டும், அவங்க கடமையே செய்யணும். நம்ம கேள்வி கேட்டு கடந்து போகிறோம், அவ்வளோதான். இன்றைக்கி இதை பேசுகிறோம், நாளைக்கு இன்னொரு சப்ஜெக்ட் பேச போகிறோம், அவ்வளோதான். நமக்கு உள்நோக்கம் கிடையாது. ஆனால் அந்த டிவோட்டிஸ்ன்ற பேரில் வந்து கேட்டால் நீங்கள் பொய் சொல்கிறீங்க பொய் சொல்கிறீங்கன்னு கேட்டால் இப்போ சுந்தரேசன் என்ன பண்ணுவாங்க? சுந்தரேசன் சொன்னது உண்மைன்னு தானே நீங்கள் நம்பி ஆகணும். இல்லை, நமக்கு நோக்கம் பக்தர்களை நோக்கடிக்கணுன்ற நோக்கம் நமக்கு கிடையாது. நித்யானந்தாவை இழிவுபடுத்தணுன்ற நோக்கம் நமக்கு கிடையாது. சனாதன தர்மத்தை வந்து பார்த்தீங்கன்னா நாமும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏற்றுக்கிறோமோ இல்லையோ அதை அவமதிக்கணுன்ற எண்ணம் நமக்கு கிடையாது. கிளியராக இதை புரிஞ்சுக்கணும் முதல்ல. நமக்கு ஊடகத்துக்கு அந்த வேலை கிடையாது. ரியல் ஒன் சேனலே ஒருத்தர் ஒருத்தர் சொல்கிறான் ஆனான்னு கேட்டால் உங்களுக்கு உங்களுக்கு இதெல்லாம் தேவையா உங்களுக்கு இந்த வேலைன்னு? இப்போ நீங்கள் அவர் சொன்னது என்ன பண்ணுவீங்க? சுந்தரேசன் சொன்னது நம்ம ஊடக கடமையை தான் நம்ம செய்கிறோம். நம்ம பேசுகிறது நியாயமாக மனசாட்சிக்கு உட்பட்டு தான் நம்ம பேசுகிறோம். நமக்கு யாரையும் இழிவுபடுத்தணும், எந்த ஒரு சித்தாந்தத்தையும் எந்த ஒரு வழிபாட்டு முறைகளையும் நம்ம வந்து கொச்சைப்படுத்துகிற நோக்கம் நமக்கு கிடையாது.
ஓகே, ஓ பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க.
அவ்வளோதான்.
நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.